அனைவருக்கும் வணக்கம். ஒருவன் எந்த தொழிலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, எந்த வேலையை செய்து கொண்டிருந்தாலும் சரி, அவன் அதில் வெற்றியடைந்து தன் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்தை அடைய சிறந்த வழி ஒன்றை எடுத்து சொல்லும் ஒரு சின்ன கதை ஒன்றை பார்க்கலாம். நான் உங்கள் கணேஷ். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு முனிவரின் ஆசிரமத்தில் அவரை பார்ப்பதற்காக ஒரு இளைஞன் வந்தான். அப்போது முனிவர் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். அவரை பார்த்து வணக்கம் தெரிவித்துவிட்டு அந்த இளைஞன் அடுத்து எதுவும் பேசாமல் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்த முனிவர், என்னப்பா ரொம்ப சோகமா இருக்க, உன்னை பார்க்கும்போது வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறவன் போல தெரியுதே, என்ன பிரச்சனை, உனக்கு என்ன தீர்வு வேண்டும் என்று என்னை காண்பதற்காக இங்கு வந்தாய் என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், ஐயா, என் பெயர் குமரன், நான் பக்கத்து ஊரைச் சேர்ந்தவன். நீங்கள் கூறியது போல நான் மிகவும் சோகத்துடனும் கவலையுடன் தான் இருக்கிறேன். நான் பல வருடங்களாக ஓரிரு இடங்களில் வேலை செய்தேன், பணம் சம்பாதித்தேன். என்னால் முடிந்தவரை நிறைய வேலைகளை செய்வேன், பணம் சம்பாதிப்பேன். ஆனால் என் வாழ்க்கை எப்போதும் போல ஒரு சாதாரண வாழ்க்கையாகத்தான் இருந்தது. என்னால் வாழ்க்கையில் பெரிதாக முன்னேற முடியவில்லை. என்னுடைய பொருளாதாரத்திலும் எந்த வளர்ச்சியும் இல்லை. சரி, நாம் ஏதாவது தொழில் செய்யலாம், அப்போதாவது நிறைய வருமானம் கிடைக்கும் என்று எண்ணி பல தொழில்களை செய்து பார்த்துவிட்டேன். ஆனாலும் அதில் நான் நினைத்த அளவுக்கு வெற்றி பெற முடியவில்லை. அதிக லாபம் அடையவும் முடியவில்லை. இனி நான் என்னதான் செய்வது? எப்படி என் பொருளாதார நிலையில் வளர்ச்சி அடைந்து என் வாழ்க்கையில் முன்னேறுவதா, இல்லை என் வாழ்க்கை இப்படியே தான் இருக்குமா? இதற்கு தாங்கள்தான் எனக்கு நல்லதொரு வழியை காண்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு முனிவர், உன் மனநிலை என்ன என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஒருவன் எந்த வேலையை செய்தாலும் சரி, எந்த தொழிலை செய்தாலும் சரி, அதை கொண்டு அவன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய இந்த ஒரு விஷயத்தை அவன் சரியாக செய்ய வேண்டும். அது என்ன என்பதை உனக்கு ஒரு சிறிய கதையின் மூலமாக சொல்கிறேன், கேள் என்று கதையை சொல்ல ஆரம்பித்தார் முனிவர். முன்பு ஒரு சமயம் ஒரு ஊரில் ஒரு இடத்தில் மதிய நேரத்தில் மூன்று ஆட்கள் மண்வெட்டி கடப்பாறையை கொண்டு மண்ணை எடுத்து வேறு இடத்திற்கு மாற்றி அமைத்து அந்த இடத்தை தோண்டிக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியே வந்த முதியவர் ஒருவர் அவர்கள் மூன்று பேரையும் பார்த்ததும் அவர்களில் மண்ணை கொண்டு வேறு இடத்தில் கொட்டி கொண்டிருந்த முதல் நபரை பார்த்து, தம்பி, நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார். உடனே அவன் மிகவும் எரிச்சலுடன் அந்த முதியவரை பார்த்து, யோ தாத்தா, பார்த்தா தெரியல, உனக்கு கண் இருக்கா இல்லையா? இங்கே நடக்கிறத பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது என்று அந்த முதியவர் மீது எரிந்து விழுந்தான். அவரோ, என்ன இவன் இப்படி எரிந்து விழுகிறானே என்று நினைத்து மற்றவனிடம் இங்கே என்ன நடக்கிறது என்று கேட்கலாமா, இல்லை அவனும் இவனைப் போல் தான் கத்துவானா என்று மனதில் நினைத்தவாறே மண்வெட்டியை வைத்து மண்ணை அள்ளி தட்டில் போட்டு கொண்டிருந்த இரண்டாவது நபரிடம் சென்ற முதியவர், முதல் நபரிடம் கேட்ட மாதிரியே, தம்பி, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவனோ, ஐயா, என் குடும்பத்தை காப்பாற்றணும், பொண்டாட்டி பிள்ளைங்களையும் வயிறார சாப்பிட வேண்டாமா, ஏதோ வயிற்று பொழப்புக்காக நான் இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கேன். இதை விட்டாலும் எனக்கு வேற வேலை எதுவும் தெரியாது. அப்புறம் என் குடும்பத்தை யாரு காப்பாற்றுவா? அதனால தான் இப்படி வெயிலில் கஷ்டப்படுறேன் என்று கூறினான். அதை கேட்ட முதியவர், முதலில் எரிந்து விழுந்தவனை விட இவன் பரவாயில்லை, கொஞ்சம் நிதானமாக நமக்கு பதில் கூறினான். அவனுக்கு என்ன குடும்ப கஷ்டமோ அது அவனுக்கு தான் தெரியும். சரி, இருந்தாலும் இங்கே ஏன் இந்த வேலை நடக்குது அப்படிங்கிற விஷயம் நமக்கு இன்னும் தெரியலையே. சரி, அந்த மூன்றாவது நபரை பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என முடிவு செய்து அவன் அருகில் சென்றார். தம்பி, இங்கே நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன் அந்த முதியவரை பார்த்து சிரித்துவிட்டு, ஐயா, இந்த இடத்தில் திருமண மண்டபம் ஒன்று வரப்போகிறது. அதற்காகத்தான் நாங்கள் இந்த இடத்தை தோண்டி மண்ணை அப்புறப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இந்த ஊரில் உள்ள ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த மக்களும் தங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை எந்தவித கட்டணமும் இல்லாமல் இந்த மண்டபத்திலேயே நடத்தி கொள்ளலாம். இது அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அதே போல இந்த வழியாக அடுத்த ஊருக்கு போகும் வழிப்போக்கர்கள் வெயில் காலங்களிலும் மழைக்காலங்களிலும் மிகவும் சிரமப்படுகிறார்கள். இரவில் இந்த பகுதியில் திருடர்கள் பயம் வேறு. இங்கு வரப்போகிற மண்டபத்தில் வழிப்போக்கர்கள் அனைவரும் நல்லபடியாக இங்கு தங்கிவிட்டு செல்லலாம். இனி அவர்கள் மகிழ்ச்சியாக அந்த மண்டபத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். எனவே பல நன்மைகளையும் புண்ணியத்தையும் தரப்போகும் இந்த மண்டபத்தை கட்டும் வேலையில் ஏதோ என்னால் முடிந்த சிறு உதவியாக இந்த வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினான். அதை கேட்ட முதியவர், ஆகா, இவன்தான் உண்மையான உழைப்பாளி. வெயிலில் நின்று வேலை செய்து கொண்டிருந்த போதும் எவ்வளவு பொறுமையாக மகிழ்ச்சியாக என் கேள்விக்கு பதில் கூறினான் என்று மனதிலேயே அவனை புகழ்ந்தார். பிறகு அந்த முதியவர் அந்த மூன்றாவது நபரிடம், தம்பி, பக்கத்து ஊரில் செல்வந்தர் முருகன் ஒருவர் இருக்கிறாரே, உனக்கு தெரியுமா என்று கேட்டார். அதற்கு அவனும், ஓ தெரியுமே, பெரிய செல்வந்தராயிற்றே என்றான். அதற்கு அந்த முதியவர், தம்பி, அந்த செல்வந்தர் நான் தான். நான் மக்களுக்காக பல வீடுகளையும் திருமண மண்டபங்களையும் சத்திரங்களையும் கட்ட உள்ளேன். எனக்கு உன்னை போன்ற வேலையால் தான் தேவை. எனவே இந்த வேலையை நீ முடித்துவிட்டு என்னிடம் வந்துவிடு. உன்னை நான் கட்டும் அனைத்து கட்டிட வேலைகளுக்கும் தலைமை பொறுப்பாளராக நியமிக்கிறேன். நல்ல சம்பளம் தருகிறேன். எனக்கு உன்னை போன்ற கடமை உணர்ச்சியும் பொறுப்புணர்ச்சியும் உள்ளவன்தான் தேவை என்று கூறினார். அதை கேட்டவனும் மகிழ்ச்சியாக அவருக்கு சம்மதம் தெரிவித்தான் என்று கதையை முடித்தார் முனிவர். பிறகு அந்த இளைஞனிடம், மகனே, இந்த கதையில் வரும் மூன்று பேரும் ஒரே வேலையைத்தான் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த மூன்று பேருடைய எண்ணமும் மனநிலையும் வேறு வேறாக இருந்தன. அதாவது முதல் நபருக்கு அவன் செய்து கொண்டிருந்த வேலை சுத்தமாக பிடிக்கவே இல்லை. வேறு வழி இல்லாமல் அந்த வேலையை செய்து கொண்டிருந்தான். எனவேதான் முதியவர் கேட்ட கேள்விக்கு உடனே எரிச்சலுடன் எரிந்து விழுந்தான். அந்த இரண்டாவது நபருக்கோ தான் செய்யும் வேலையின் மீது எந்த ஈடுபாடும் ஆர்வமோ மரியாதையோ இல்லை.
எப்படியாவது உயிர் பிழைக்க வேண்டும், தன் குடும்பத்தை காப்பாற்ற பணம் வேண்டும் என்பதற்காக அந்த வேலையை செய்து கொண்டிருந்தான். ஆனால் அந்த மூன்றாவது நபரோ தான் செய்யும் வேலையை மிகவும் விரும்பி முழு மனதுடன் செய்தான். அதனால்தான் அவனால் அந்த முதியவரிடம் சிரித்த முகத்துடன் பதில் கூற முடிந்தது. அதே போலதான் செய்யும் வேலையினால் ஏற்படும் நன்மைகளையும் பயன்களையும் அவன் நினைத்து பார்த்து கடமை உணர்ச்சியுடன் பொறுப்புடனும் வேலைகளை செய்தான். எனவேதான் அவனுக்கு அந்த பெரிய செல்வந்தரிடம் வேலை கிடைத்தது. அவரும் அவன் செய்த வேலையில் மகிழ்ந்து மேலும் மேலும் அவனுக்கு சன்மானங்களை கூடுதலாக கொடுத்தார். அவனும் தன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைந்தான். எனவே மகனே, நீயும் எந்த தொழில் செய்தாலும் அல்லது எந்த வேலை செய்தாலும் அதை முழு மனதுடனும் விரும்பி ஏற்று செய்ய வேண்டும். வேண்டா வெறுப்பாக செய்யக்கூடாது. செய்யும் வேலைகளில் முழு ஈடுபாட்டுடனும் பொறுப்புடனும் கடமை உணர்ச்சியுடனும் செய்ய வேண்டும். அப்போது நீ செய்து கொண்டிருக்கும் வேலை அல்லது தொழில் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னை உன் வாழ்க்கையின் உயர்ந்த இடத்துக்கு இட்டுச் செல்லும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றார் முனிவர். அதை கேட்ட இளைஞனுக்கு மனம் தெளிந்து அவன் சோகம் மறைந்து முகமலர்ச்சியுடன் அவருக்கு மனதார நன்றிகளை தெரிவித்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பினான். இந்த கதையில் வருவது போல ஒருவன் சாதாரண டீ கடை, மளிகை கடையில் வேலை செய்தாலும் சரி, பெரிய நிறுவனங்களில் வேலை செய்தாலும் சரி, ஒரு சிறிய பெட்டிக்கடை ஆரம்பித்து தொழில் செய்தாலும் சரி, நிறைய பண முதலீடு செய்து பெரிய தொழில் செய்தாலும் சரி, அவன் அந்த தொழிலையே வேலையே விரும்பி ஆர்வத்துடனும் முழு ஈடுபாட்டுடனும் செய்ய வேண்டும். மற்றும் செய்யும் வேலைகளில் பொறுப்புடனும் கடமை உணர்ச்சியுடனும் செய்ய வேண்டும். அப்போது அவன் தான் செய்யும் வேலையிலும் தொழிலிலும் முன்னேற்றம் அடைந்து பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்து தன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை நிச்சயமாக அடைவான். இங்கு கூறப்பட்ட கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா இந்த பதிவிற்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய தங்களது மேலான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவியுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பதிவை முழுமையாக பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு மிகுந்த நன்றி.